Cook with Comali season five ஆரம்பித்ததுலேருந்தே நிறைய கான்ட்ரவர்சியில் தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ முதல் வாரத்தில் பார்ட்டிசிபேட் கோமாளியாக பார்ட்டிசிபேட் பண்ண நாஞ்சில் சம்பத் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்த வாரத்திலேருந்து வரவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் பாக்ஸ் ஆஃபீஸ் தயாரிக்கிற எந்த ஒரு இதுலேயும் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராமில் நம்ம நாஞ்சில் விஜயன் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாப்புல. ஸோ என்ன பிரச்சனை அப்படிங்கும்பொழுது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறது லீக் ஆகிக்கிட்டு இருக்குது. அதாவது குக்கு வித் கோமாளியை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா அதில் முக்கியத்துவம் யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைசி, அதே மாதிரி Puzhal, இந்த மாதிரி ஒரு சிலருக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா முக்கியத்துவமே கொடுக்குறாங்க. ஸோ ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த ஷோ ஃபுல்லாகவே இருப்பீங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் பாதிக்கு மேலே என்னைய காமிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து நாஞ்சில் விஜயன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாப்புல. ஸோ பாக்ஸ் ஆஃபீஸ் ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கிட்டேயே இந்த கம்ப்ளைண்ட்டை சொல்லியிருக்கிறாப்புல. ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸோ எந்த பதிலுமே சொல்லவே இல்லை. மாறா வந்து பார்த்திங்கன்னா அவங்க கண்டுக்கவே இல்லை. அதனால் நான் இதுக்கப்புறம் இதில் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டதா சொல்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு இது உண்மை அப்படிங்கிறது தெரியலை. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.